அசிங்கமான வாத்துக்குஞ்சு. ஒரு மென்மையான வசந்தக் கதிரின் கீழ் அம்மா வாத்து தன் கூண்டை நன்றாக காத்திருந்தாள். சிறிய 7 முட்டைகள் ஒன்றோடொன்று சேர்ந்து கிடந்தன. அவைகளின் பக்கம் ஒரு பெரிய சாம்பல் முட்டை அமைதியாக இருந்தது. முட்டைகள் அசைவதை பார்த்து அவள் மெதுவாக ஒரு தாலாட்டு பாடினாள். ஆனால் அந்த ஒரு முட்டை ஏன் வேறுபட்டது என்று அவளுக்கு தோன்றியது. டக் டக் என்ற ஒலி எழுந்தது. 6 முட்டைகள் சிறு பட்டாசு போல் உடைந்து திறந்தன. 6 மயிர் மிருதுவான மஞ்சள் குஞ்சுகள் மகிழ்ச்சியாக கீச்சென வெளிநீங்கின. அம்மா வாத்து தன் சுறுசுறுப்பான குழந்தைகளை பெருமையுடன் தழுவினாள். ஆனால் பெரிய சாம்பல் முட்டை அசையாமல் இருந்தது. இறுதியாக அந்த சாம்பல் முட்டை ஆழமான ஓசையுடன் பிளந்தது. ஒரு பெரிய சாம்பல் குஞ்சு வெளியே வந்தது. அது மயிர் மிருதுவாகவும் மஞ்சளாகவும் இல்லை. மற்ற குஞ்சுகள் குழப்பமான கண்களுடன் அதை நோக்கின. அம்மா வாத்து ஆச்சரியப்பட்டாலும் அவனை அன்பாக வரவேற்றாள். மஞ்சள் குஞ்சுகள் தங்கள் புதிய சகோதரனை சுற்றி நடந்தன. நீ ஏன் இவ்வளவு பெரியவனாக இருக்கிறாய் என்று அவை ஆச்சரியத்துடன் கேட்டன. சாம்பல் குஞ்சு தன் களிமண் படிந்த கால்களை பார்த்தான். அவனுக்கும் பதில் தெரிந்திருந்தால் நல்லது என்று எண்ணினான். அம்மா வாத்து தன் குஞ்சுகள் அனைவரையும் மினுமினுக்கும் குளத்திற்கு கூட்டிச் சென்றாள். குஞ்சுகள் மகிழ்ச்சியுடன் அசைந்தபடி நீந்த நீர் அலைந்து பிரகாசித்தது. சாம்பல் குஞ்சு மிக நன்றாக நீந்தி நீரில் நிதானமாக சரிந்தது. ஆனாலும் மற்றவர்கள் அவனைப் பற்றி கிசுகிசுத்தனர். உயர்ந்த புல்களில் குஞ்சுகள் ஒளிந்து பிடிக்கும் விளையாடின. அவன் சேர முயன்றபோது அவைகளின் சிரிப்பு கசப்பானதாக மாறியது. நீ வேடிக்கையாக இருக்குகிறாய் என்று அவை கீச்சின. சாம்பல் குஞ்சு பின்னுக்கு நின்று இதுவரை இல்லாத அளவு சிறியவனாக தோன்றிக் கொண்டான். அந்த குளம் இனி அவனுக்கு வீடு போல தோன்றவில்லை. அவன் மெதுவாக தனிமையில் விலகிச் சென்றான். நான் இங்கு சேர்ந்தவன் அல்லவோ என்று அவன் மெல்ல சொன்னான். காற்று துக்க நிம்மதி போல் அவன் இறகுகளை தடவிக்கொண்டது.
வளைந்த கிளையில் ஓய்வெடுத்த பறவைகளை அவன் சந்தித்தான். இங்கிருந்து போகிறாயா? நீ வித்தியாசமாக இருக்கிறாய் என்று அவை கத்தின. அவைகளின் குரல் பனிச்சாரல் போல் அவனை நொந்தது. ஆனாலும் அவன் புல்வெளியை தாண்டிக் கொண்டே நடந்தான். உயர்ந்த புல்வெட்டைகளுக்குள் அவன் சுருண்டு படுத்தான். அவனுக்கு மேல் பெரிய வெள்ளை பறவைகள் மேகம் போல மிதந்து பறந்தன. அவற்றின் இறக்கைகள் வெயிலில் பனி போன்ற ஒளியுடன் ஜொலித்தன. நான் அவை போல இருக்க விரும்புகிறேன் என்று அவன் மெதுவாகச் சொன்னான். குளிர்காற்று நிலம் முழுவதும் வீசியது. மெல்லிய பனித்துளிகள் அவன் சாம்பல் இறகுகளின் மீது விழுந்தன. உலகம் வெண்மையாக மாற அவன் நடுங்கினான். குளிர்காலம் அவன் தனிமையை விட குளிரானதாக இருந்தது. குளம் கண்ணாடி போல் உறைந்து போனது. அவன் உணவை கண்டுபிடிக்க முயன்றான். ஆனால் நிலம் கடினமாகவும் வெறிச்சோடியாகவும் இருந்தது. பசியும் குளிரும் அவன் சிறிய உடலை தளர வைத்தன. ஆனால் இன்னொரு நாளையாவது வாழ வேண்டும் என்று முயன்றான். ஒரு விவசாயி மரத்தடியில் அவன் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். பாவம் குட்டியாய் என்று விவசாயி அன்புடன் சொன்னான். அவன் குஞ்சை தன் சூடான கொட்டகைக்கு கொண்டு சென்றான். சாம்பல் குஞ்சு இறுதியாக பாதுகாப்பாக உணர்ந்தான். மென்மையான வைக்கோல் அவனை ஒரு இலகு போர்வையாய் சூழ்ந்தது. மிருகங்கள் அவனை ஆர்வமாக பார்த்தாலும் அமைதியாக இருக்கவிட்டன. மெல்ல மெல்ல அவன் உடல் பலமானதாய் உயரமானதாய் வளர்ந்தது. குளிர் முடிந்தால்தான் என்ன ஆகப் போகிறேன் என்று அவன் யோசித்தான். கொட்டகை வாசலுக்கு வெளியே பனி மலைபோல் தேங்கியது. உள்ளே குஞ்சு நீண்ட குளிர்காலம் முழுவதும் தூங்கிக் கொண்டிருந்தது. வெள்ளை இறக்கைகளின் கனவுகள் அவன் மனதில் மெதுவாக ததும்பின. குளிர்காலம் ஒரு நீண்ட நிம்மதி போல் மெதுவாகச் சென்றுவிட்டது.
வசந்தத்தின் வெயில் கொட்டகைக்குள் ஒளிந்தது. அவன் தன்னை விரித்தபோது நீளமான பலமான இறக்கைகள் தோன்றியதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். புதிய தொடக்கங்களைப் பற்றிய மென்மையான காற்று அவனைத் தடவியது. எச்சரிக்கையான நம்பிக்கையுடன் அவன் வெளியே வந்தான். ஒரு காலத்தில் விட்டு சென்ற அந்த குளத்திற்கு திரும்பினான். வெயிலில் குளம் கண்ணாடி போல் மினுங்கியது. தன் பிரதிபலிப்பை நோக்கி அவன் குனிந்தான். பயமூட்டும் ஆச்சரியம் அவன் மூச்சை நிறுத்தியது. ஒரு அழகான வெள்ளை அன்னம் அவனை நோக்கி பார்த்தது. அதன் இறகுகள் பனிமணி போல ஜொலித்தன. அன்னம் தான் என்பதை உணர்ந்து அவன் விழித்தான். வசந்த மலர் போல் மகிழ்ச்சி அவன் உள்ளத்தில் மலர்ந்தது. ஒரு கூட்டம் அன்னங்கள் குளத்தில் நிதானமாகச் சரிந்தன. அவை மென்மையான அழைப்புடன் அவனை வரவேற்றன. எங்களுடன் வா என்று அவை அன்பாய் சொன்னன. முதல் முறையாக அவனை யாரோ உண்மையிலேயே கண்டது போல அவன் உணர்ந்தான். அவன் தன் பலமான வெள்ளை இறக்கைகளை விரித்து அவைகளை பின் தொடர்ந்து மேலே எழுந்தான். அவன் பறந்தபோது காற்று மெதுவாக அவனை உயர்த்தியது. அவனின் கீழே உலகம் ஓவியம் போல் மினுங்கியது. இறுதியாக தன் இடத்தை கண்டுபிடித்த போல் அவன் உணர்ந்தான். அவன் குளத்தில் பறந்தபோது குழந்தைகள் அதிசயத்துடன் பார்த்தனர். அவன் பெருமையுடனும் அமைதியுடனும் தன் தலையை உயர்த்திக் கொண்டு இருந்தான். அன்னங்கள் அன்பான குடும்பம் போல் அவனைச் சுற்றின. இறுதியாக அவன் இனி தனிமையான சாம்பல் குஞ்சு இல்லை.